கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா 58 13ஆம் வசனத்தினுடைய பின்பாகும் 14ஆம் வசனத்தினுடைய முன்பாகும். கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். ஆண்டவர் நமக்கு ஒரு அருமையான வாழ்க்கையை வச்சிருக்கிறார். சொல்ல போனா ஒரு செழிப்பான வாழ்க்கையை வச்சிருக்கிறார், ஆச்சரியமான வாழ்க்கையை வச்சிருக்கிறார், உயர்ந்த இடங்களில் ஏறி இருக்க பண்ணக்கூடிய வாழ்க்கையை வச்சிருக்கிறார். ஆனா இது எப்ப நம்ம சுதந்திரிக்க முடியும் அப்படின்னா, கர்த்தருடைய நாளை மகிமையான நாள் அன்றும். இப்போ ஓய்வு நாள், அந்த நாளை ஆண்டவருக்கு உகந்தபடி நம்ம செய்யணும், தேவன் விரும்புகிறபடி செய்யணும். ஒரு நாள் ஒரு ஊழியர் என்னோடு இப்படி இப்படி பேசிக் கொண்டிருந்தார். ஞாயிற்றுக்கிழமையே நீங்க வேலை செஞ்சுதான் ஆகணும்னா அந்த வேலையின் வருமானத்தை நீங்கள் முழுமையாக ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை டியூஷன் எடுத்தீங்கன்னா அந்த வருமானம் ஆண்டவருக்கு செல்ல வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை பல்வேறு ஓடி ஓடி காரியங்களை செஞ்சீங்கன்னா அந்த நாளின் வருமானங்கள் அந்த நாள் ஆண்டவருக்காக செலவழிக்கப்படக்கூடிய ஒரு நாள். இதை நம்முடைய உள்ளங்களிலே அமுக்கி வச்சிட்டோம்னா, அமுக்கினா உள்ள தங்கும்படி செஞ்சாச்சுன்னா, வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது பாருங்கள், கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய், ஆண்டவரில் மகிழ்கின்ற ஒரு அனுபவத்தை தருவார். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி. பூமியின் உயர்ந்த இடம், ஒரு மேன்மையான இடத்துக்கு நம்ம கொண்டு போவாராம். எவ்வளவு ஒரு மேன்மை, எவ்வளவு ஒரு மகிமை! இது என் ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஓய்வு நாளை மட்டும் தேவனுக்கு பிரியமான முறைகளிலே நாம் செயல்படுத்தினாலே இந்த ஆசீர்வாதங்கள் தானா நமக்கு வந்துடும். நல்ல ஆண்டவரே, எளிய முறைகளிலே எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். ஓய்வு நாளை உமக்கு பிரியமாய் ஆசரித்தால் எங்க வாழ்க்கையில் வரக்கூடிய மேன்மையை நாங்கள் பெற்று அனுபவிக்க நீர் எங்களுக்கு கிருபைதாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.